வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் எவ்வளோ தொகுதிகளில் போட்டியிட போறாங்க அப்படிங்கிறத ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. பாஜக 20, பாமக 10, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2, தமிழ் மாநில காங்கிரஸ் 3, புதிய நீதி கட்சி 1, ஜான் பாண்டியன் அவர்கள் கட்சி 1, தேவநாதன் அவர்கள் 1, ஐஜேகே பார்ட்டி 1, டோட்டலாக 39 வந்துருச்சா? இப்போ நிறைய பேருக்கு என்ன கேள்வி அப்படின்னா, எங்க OPS உடைய அணியே காணுமே, OPS அணிக்கு ஒரு சீட்டு கூட வந்து ஒதுக்கப்படலை. அப்ப OPS இந்த தேர்தலை வந்து புறக்கணிக்க போறாரா, தேசிய ஜனநாயக கூட்டணியை புறக்கணிக்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இப்போ உருவாயிருக்கு. அதற்கான விடையை ஷார்ட்டா வந்து பார்க்கலாம். இப்போ ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ்க்கு ஒரு 3 தொகுதிகளை வந்து நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு பாஜக வந்து சொல்றாங்க. ஆனால் அந்த 3 தொகுதிகளில் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டீங்கன்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய சிக்கல் அந்த தாமரை சின்னம். இப்போ OPS என்ன கிளைம் பண்றாரு, நாங்கள் தான் அதிமுக, அதாவது இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு உரிமை கொண்டாடுகிறார் OPS அவர்கள், o panneer selvam அவர்கள். அப்படிப்பட்ட OPS அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டாலோ இல்லை அதிமுக தான் நாங்கள் தான் அதிமுக அப்படின்னு சொல்லக்கூடிய OPS பாஜகவை விட OPS அணி குறைவான தொகுதிகளில் போட்டியிட்டாலோ நாங்கள் தான் அதிமுக அப்படின்னு அவரால் கோர முடியாது. ஓகே, டெஃபினட்டாக அதிமுக அப்படிங்கிறது EPS பக்கம் வந்து போயிடும். அவரால் எந்த ஒரு வாதத்தையும் முன்வைக்க முடியாது. இரட்டை இலை இல்லாமல் தனி சின்னத்தில் போட்டியிட்டா வெற்றி வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். வெற்றி வாய்ப்பு கஷ்டமாக போயிருச்சு அப்படின்னா இந்த பக்கத்து EPS அவர்களுடைய அணி என்ன பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க, OPS உடைய செல்வாக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. அதனால OPS அதிமுகவுக்கு உரிமை கோர்றதுனால தாமரை சின்னத்தில் போட்டியிட முடியாது. தனி சின்னத்தில் வந்து போட்டியிடுறோம் அப்படின்னா 3 தொகுதிகளை வந்து ஓபிஎஸ்க்கு பாஜக கொடுக்க சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா ரிஸ்க். தனி சின்னத்தில் OPS உடைய அணினால நிச்சயமா ஜெயிக்க முடியாது. தாமரைனா கூட ஜெயிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. அப்ப தனி சின்னத்தில் நிற்கிறதுலையும் தோல்வி சிக்கல் வந்து இப்போ உருவாகுது. அதனால OPS இப்போ என்ன முடிவு எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னா, இந்த தேர்தலில் போட்டியிடாம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முழுமையான ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றது தான் OPS இப்போ எடுக்கக்கூடிய சாமர்த்தியமான ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். நாளைக்கு எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு OPS அவர்கள் சொல்லியிருக்காரு. அதனால டெஃபினட்டாக பாஜகவை அவர் வந்து விட்டுற மாட்டார். ஏன்னா இப்போ ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய பெரிய ஆதரவு பாஜக தான். அதனால தேர்தலுக்கு பிறகு, ஃபார் எக்ஸாம்பிள் தேர்தலுக்கு பிறகு அதிமுக கூட்டணி ஒரு மிக கடுமையான தோல்வி அடைகிறாங்கன்னு வச்சுக்குவோம், 3வது இடத்திற்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ OPS இந்த கிளைமை வந்து முன்வைக்க முடியும். பார்த்துக்கோங்க, EPS தொடர்ந்து தோல்விகளை வந்து சந்திச்சுக்கிட்டே வராரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளைமை வந்து முன்வைக்க முடியும். அது பொதுமக்கள் மத்தியில் நல்லாவே வந்து எடுபடும். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நடந்த பல தேர்தல்களில் அதிமுக வந்து பல தோல்விகள் வந்து அடைகிறாங்க. EPS தலைமையிலான அதிமுக பல தோல்வி அடைகிறாங்க. அப்ப அதிமுக வந்து பிரிய மாட்டாங்க. அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் EPS விட்டு வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் EPS வந்து இருந்தாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக ஆளுங்கட்சியில் வந்து கிடையாது. அப்போ வரக்கூடிய தேர்தலில் அதிமுக மிக கடுமையான தோல்வி அடைஞ்சாங்கன்னா அது இபிஎஸ்க்கு பெரிய ஒரு டிராபேக்காக வந்து மாறும். அப்போ ஓபிஎஸ் இது மாதிரி கிளைமை வந்து முன்வைக்க முடியும். அதிமுகவை கண்ட்ரோல் பண்ணி பார்த்துக்கோங்க, எல்லா தேர்தல்லையும் தோல்வி வந்து அடைகிறாங்க, அப்போ தொண்டர்களுடைய ஆதரவு எங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு ஓபிஎஸ்னால சொல்ல முடியும். இதுவே தேர்தலில் ஓபிஎஸ் போட்டியிட்டு அவர் ஒரு தனி சின்னத்தில் நின்று தோல்வி அடைஞ்சாருன்னா இது போன்ற வாதங்களை அதிமுகவை கை காட்டி சொல்ல முடியாது. ஏன்னா இபிஎஸ் நீங்களே தோத்துட்டீங்க அப்படின்னு வந்து இபிஎஸ் வந்து ஒரு கவுண்டர் கொடுப்பாரு. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் எலெக்ஷனில் வந்து போட்டியிடாமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முழுமையான ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்க போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதுக்குள்ள சன் நியூஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேற வந்து ஓபிஎஸ் வந்து முடிவு. ஓபிஎஸோட அணியை பத்தியே சொல்லாம அண்ணாமலை வந்து தொகுதி பங்கீடு குறித்த அறிவிப்பை வந்து வெளியிட்டுட்டாரு, ஓபிஎஸ் புறக்கணிச்சிட்டாங்க பாஜக அப்படின்னு ஒரு பிம்பத்தை அதிமுக திமுக வந்து இப்ப வந்து கட்டமைக்கிறாங்க. ஆனா டெஃபினட்டா அண்ணாமலை வந்து ஓபிஎஸ் கிட்ட பேசியிருப்பாரு. ஓபிஎஸ் இந்த முடிவுல இருக்கிறதுனால தான் இந்த தொகுதி பங்கீடு இந்த புள்ளி விவரத்தை அண்ணாமலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நான் சொன்ன மாதிரி நாளைக்கு பாஜகவுக்கு ஆதரவு, தேர்தலில் போட்டி இல்லை அப்படின்னு ஓபிஎஸ் அறிவிப்பதற்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு, அதிக சான்சஸ் இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.